இன்றைய வெளிச்சத்தின் அன்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு. எறும்புகள் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். அவைகள் சில வேளைகளிலே மனிதனை கடிக்கிற போது அது சற்று வலியை கொண்டு வருகிறது, ஆனால் பாதிப்பில்லை. ஆனால் தேள்கள் கடிக்கிற போது அது அதிக பாதிப்பு, சில வேளையில் மரணங்கள் கூட நிகழலாம். அதை காட்டிலும் கடுமையான விஷம் கொண்டது பாம்புகள். பாம்புகள் கடித்து அநேகர் இறந்து போகிறதை பார்க்கிறோம். இவை எல்லாவற்றை பார்க்கிலும் மோசமானது மனிதனுடைய நாவு. இனிமையான நாவாக இருந்தாலும் கூட சரியாக பயன்படுத்தாத போது அது மோசமான விளைவை, மிகப்பெரிய விஷத்தை கக்குகிறதா இருக்கிறது. வேதம் கூட சொல்லுகிறது, அவர்கள் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது என்று சொல்லி. நம்முடைய நாவை சரியாக நாம் பயன்படுத்த வேண்டும். சுத்த இருதயத்தை விரும்புகிறவருடைய உதடுகள் இனிமையானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. நமது நாவு ஆசீர்வாதமாய் மாறட்டும். விஷம் நிறைந்த வார்த்தைகளை விலக்கி வேதம் நிறைந்த விருந்தோம்பலின் வார்த்தைகள் உண்டாகட்டும்.